मेरा नाम आयशा है, आयशा राशिद, और मेरी एज नाइनटीन इयर्स है। मुझे हार्ट प्रॉब्लम थी, अभी ट्रांसप्लांट हुआ है।
अब इंडिया में तुम्हारा हार्ट मिला है, कितना खुशी है तुमको?
अच्छी खुशी है, बहुत खुशी है।
याद करेगा तुम्हें इंडियन डॉक्टर्स ऐसा तुम्हें தலைமைகள் याद करेगा तुम्हें?
जी जी, बहुत ज़्यादा।
क्या बोलना चाहते डॉक्टर्स को?
Thank you so much और मेरा ट्रांसप्लांट कर दिया और हर चीज़ के लिए thank you.
இந்த சிறுமி எங்களுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தாங்க, ரொம்ப சிவியர் ஹார்ட் ஃபெயிலியரோடு வந்து ரெண்டு நாளாக அவங்க ஹார்ட் நின்றுடுது, கார்டியக் அரெஸ்ட் ஆகி அவங்களுக்கு நாங்கள் சிபிஆர் பண்ணி ஹார்ட்டை மசாஜ் பண்ணி ஒரு எக்மோங்கிற மிஷினில் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு நினைவு வரத்துக்கு ஒரு எட்டு பத்து மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் ஹார்ட் பம்ப் பொருத்தினோம். அதுக்கு பேர் லெஃப்ட் வென்ட்ரிகுலர் அசிஸ்ட் டிவைஸ்னு பேர். அது மெட்ரானிக் கம்பெனி அமெரிக்காலேருந்து ஹெச்வேட்ங்கிற பேரில் பொருத்தினோம். அதுக்கப்புறம் அவங்க திருப்பி அவங்களோட ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் போனப்புறம் சில மாதம் கழித்து அவங்களுக்கு ஒரு வேல்வ், அயோட்டிக் வேல்வ் ரொம்ப லீக் ஆக ஆரம்பிச்சிடுது. அண்ட் ஹார்ட்டை சுற்றி ஒரு இன்ஃபெக்ஷன் டெவலப் ஆகிடுது. அண்ட் அதனால அடிக்கடி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பாதி டைம் அவங்களுக்கு நினைவே இல்லாமல் இருந்தாங்க. அண்ட் அந்த ஊரில் இந்த இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற வசதி கிடையாது. ஏன்னா அங்கே ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டும் டிரான்ஸ்பிளான்ட்டும் பண்ணுற வசதி கிடையாது. ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிற கண்டிஷனில் எமர்ஜென்சிக்கு அப்ளை பண்ணி இந்தியன் ஹை கமிஷனில் அவங்களுக்கு வீசா கிடச்சி இங்கே வந்தாங்க ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி. எங்களோட அம்மா வந்து சிங்கிள் மதர், அவங்களுக்கு அப்பா கிடையாது. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கூட பணம் கிடையாது. இங்கே வந்து இங்கே வந்தப்புறமும் பத்து நாளைக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்க. நம்ம ஆனால் ஒரு தடவை ட்ரீட் பண்ண அப்புறம் கைவிட முடியாதுங்கிறது நானும் சொந்த பணமும் போட்டு உதவி பண்ணினோம். நாங்கள் ஐஸ்வர்யா ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் நடத்துகிறோம், அது மூலமாக கொஞ்சம் உதவி பண்ணினோம். அந்த ட்ரஸ்ட் ஆக்சுவலி கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக வேலை பண்ணுறது. இது வரைக்கும் நூற்றி எழுபத்தஞ்சு குழந்தைகளுக்கு டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். குழந்தைகள் ப்ளஸ் அடல்ட் நம்ம ஊரில், தமிழ்நாடு, எல்லா இந்தியா முழுக்க எங்கேருந்து வந்தாலும் அவங்களுக்கு தேவைப்பட்டால் உதவி பண்ணிருக்கோம். ஸோ இந்த குழந்தைக்கு வேறு ஒரு வாய்ப்பும் இல்லாததுனால நாங்கள் உதவி பண்ண முடிவெடுத்தோம். அதே டயத்தில் பாக்கி பேஷண்ட் யாருக்கு டிரான்ஸ்பிளான்ட்டும் பாக்கி ட்ரீட்மெண்ட்டும் நடந்ததோ அவங்களும் இந்த குழந்தைய பார்த்து பரிதாபப்பட்டு அவங்களும் சொந்த காசு போட்டு நம்ம கடைசியாக ஹாஸ்பிட்டல் பில் எங்களால் கட்ட முடிஞ்சது. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி டெல்லியில் ஒரு டோனர் கிடச்சிது. சாதாரணமாக ஃபாரினர்களுக்கு க வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஹார்ட் கிடைக்கிறது ரொம்ப கடினம். ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நூறு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம் எங்கள் யூனிட்டில். அதில் ஆனால் அந்த அந்த டோனர் வேறு ஒருத்தரும் விரும்பலை. அறுபது அறுபத்தொம்போது வயசு, டெல்லியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்தது. டெல்லியில் பாக்கி டெல்லியிலேருந்து சென்னை நடுப்புற இருக்கிற ஒரு ஊர்லேயும் அந்த ஹார்ட் கேட்காததுனால நோட்டோங்கிற ஏஜென்சி டெல்லியிலேருந்து இந்த குழந்தைக்கு அலாட் பண்ணினாங்க. அண்டு அங்கேருந்து இங்கே வரதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஹார்ட்டை சுற்றி நிறையா பஸ் இருந்தது. ஸோ ரொம்ப கடினமான ஆப்ரேஷன், கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு மணி நேரம் ஆச்சு ஆப்ரேஷன் பண்ணேன். அது பண்ணி முடிச்சப்புறம் அந்த ஹார்ட் ரொம்ப பெருசாக இருந்தது இந்த குழந்தைக்கு. அதனால் அந்த செஸ்ட்டை கூட க்ளோஸ் பண்ண முடியல. கிட்டத்தட்ட பத்து நாள் செஸ்ட் ஓப்பனாக இருந்து அப்புறம் அந்த குழந்தை ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி இப்போ திருப்பி ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ நாங்கள் ஒரு மனிதாபிமான காரணத்துக்காக எங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணோம். ஸோ இதுக்கு இவங்க திருப்பி ஊரில் போய் இந்த ஆர்கனை சரியாக பாதுகாப்பு பண்ணி மருந்து சரியாக சாப்பிட்டாங்கன்னாக்கா நிறைய வருஷம் நார்மலாக இருக்கலாம்.